இப்போ நாங்கள் இதை பார்ப்போமே. என்னென்னா, நாங்கள் இந்த இஸ்லாம் ஒரு கோட்பாட்டு விளக்கம்னு ஒரு புத்தகத்தை எழுதினோம். அதை கொஞ்சம் அறிமுகப்படுத்தினா நல்ல போலிக்கு சுருக்கமாக. ஏன்னா அந்த புத்தகம் தாக்களுக்கு விளங்குது இல்லை, ஏன் இந்த புத்தகம்னு சொல்லி. அதனால் அதை கொஞ்சம் விளங்கப்படுத்தினா வாசிக்கிற தன்மையை கூட்டலாம், வாங்குறதையும் கூட்டலாம். விளம்பரம் இல்லை மாற்றமாக இது கண்டிப்பாக வாசிக்க வேணுமென்றதுக்காக வேண்டித்தான் இதை நாங்கள் சொல்ல வரோம். நான் நினைக்கிறேன் நீங்களும் நிறைய பேர் வாசிப்பீங்களாய்க்கும் என்னவோ தெரியா. அப்போ நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று மட்டும் இங்கே சொல்கிறேன். பெரிய நீண்ட விளக்கங்கள் ஒன்றும் இல்லை. நீண்ட விளக்கத்துக்கு புத்தகம் தானே, புத்தகத்தில் பார்த்துக்கொள்ள. முதலாவதுல விஷயம் என்னென்னா, இஸ்லாத்தை பற்றிய ஒரு நாங்கள் துண்டு துண்டாக உடைச்சி இஸ்லாத்தை விளங்கியிருக்கோம். வணக்க வழிபாட்டுன்னு விளங்கியிருக்கிறோம், திரும்ப பிஸ்னஸோடு சம்மந்தப்பட்ட பாதைன்னு விளங்கியிருக்கிறோம், இப்படி குடும்ப வாழ்க்கணும், இப்படி துண்டு துண்டாக உடைச்சி உடைச்சி விளங்கிக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை பற்றி ஒரு பூரணமான ஒரு பிக்சர் ஒன்று எங்களுக்கு வரலை, அதிகமானவங்களுக்கு வரலை. அப்போ அந்த வகையில் உடைச்சி உடைச்சி பார்க்காம குடும்ப வாழ்க்கை இப்படி, வணக்க வழிபாடுகள் இப்படி இப்படி உடைச்சி உடைச்சி பார்க்காம இந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற இந்த இஸ்லாத்துடைய தத்துவம் என்னது, இஸ்லாத்துடைய கோட்பாடு என்னது, கொள்கை என்னது என்னதை விலையும் கொண்டாது ஆக முக்கியம். அப்போ தான் நாங்கள் என்ன செய்வோம்னா ஒவ்வொன்றுக்கும் அதாவதுக்குரிய இடத்த கொடுப்போம். உதாரணமாக இந்த கோட்பாட்டில் இதுக்கு என்ன தகுதி, இந்த குறிப்பிட்ட பகுதிக்கு என்ன தகுதி, அந்த இடத்த கொடுப்போம். இல்லாட்டி அதுக்கு இருக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை விட கூட அழுத்தம் கொடுத்துரும். இப்போ குடும்ப வாழ்க்கைக்கு என்ன அழுத்தம் கொடுக்கணும், வணக்க வழிபாட்டுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் எப்போ விளங்குமெண்டா பூர்ணமான கருத்து வந்தால் தான், முழு மொத்த இஸ்லாமும் இப்படியானது வந்தால் தான் ஒவ்வொன்றும் எந்தெந்த இடத்துல இருக்கணும்னு சொல்கிறது தெளிவாக விளங்கும். அந்த வகையில் தான் நாங்கள் சொல்கிற கோட்பாட்டு புரிதல் ஆக முக்கியம்னு சொல்கிறோம். அந்த வகையில் தான் ஒரு குறிப்பிட்ட மார்க்கமோ அல்லது கொள்கையோ முழுமையாக புரிஞ்சு கொள்வது அவசியம். திரும்ப இன்னொரு ஆக முக்கியமான விஷயம் என்றால், அந்த குறிப்பிட்ட மார்க்கமோ கோட்பாடோ பகுத்தறிவு ரீதியாக சரி, தர்க்கபூர்வமான ஒரு ஒழுங்குள் இருக்குது என்று அறிவு திருப்தி படணுமாக இருந்தாலும் துண்டு துண்டாக உடைச்சி பார்த்தால் சில நேரம் விளங்காது.
குடும்ப வாழ்க்கையை மட்டும் எடுத்துண்டு அதுக்குள்ள சட்டங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஏன் இந்த சட்டத்தை அல்லாஹ் போட்டான் ரெண்டு கொஞ்சம் மனசிக்கல் ஒன்று வரும். நான் முழுக்க பார்த்தால், முழு இஸ்லாத்தையும் வச்சு பார்த்தால் இப்போ அதுக்கு அந்த சட்டத்தை அப்படி சொன்னது சரிதான் கண்டுபாடு. அப்போ இஸ்லாத்தை முழுமையாக பார்த்தா தான் கிளை சட்டங்களையும் தெளிவாக திருப்தியோட விலகி கொள்வது வரும். இப்போ அந்த வகையிலையும் நாங்கள் இஸ்லாத்தை ஒரு முழுமையாக புரிஞ்சு கொள்கிற கோட்பாட்டு புரிதல் எங்கள்கிட்ட இருக்கும் என்றதுக்குத்தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஒரு முழு புரிதலுக்கு, முழு புரிதல் நூடாகத்தான் நாங்கள் இஸ்லாத்தை தர்க்க ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன திருப்தி ஒன்று வரும். என்ற மன திருப்தி எப்பவும் செயற்படுறதுக்கு ஆக முக்கியம். மன சஞ்சலங்களும் சங்கடமும் இருந்தால் அவரோட செயற்பாடுகளும் அழகாக இருக்காது, திருப்தியோடு அவர் பின்பற்ற மாட்டார். இதுதான் நாங்கள் கோட்பாட்டு ரீதியாக இஸ்லாத்தை விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு புத்தகம் ஒன்று சொன்ன தேவை ஒன்று சொன்னதுக்கு இதுதான் காரணம். திரும்ப குரானுக்கும் கோட்பாட்டு விளக்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றது இன்னும் அடுத்தது கவனமாக விளங்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறண்டா, தஃப்சீர் புக்கண்டா அவசரமாக வாங்குவாங்க, இந்த மாதிரி புக்குகளை வாங்க மாட்டாங்க, அல்லது ஸ்லோவாக தான் வாங்குவாங்க, அல்லது வாங்குகிற வீதம் அப்படியே குறைஞ்சிரும், வாசிக்கிற வீதமும் குறைஞ்சிரும். அது ஒரு பெரிய தவறு. அது விஷயம் புரியாததான் அதுக்கான காரணம். இப்போ இந்த புத்தகத்தில் நீங்கள் பாருங்கோ, முழுக்க குரான் தானே இக்கியால் ஒரு தொகை குரான் வசனங்கள் இருக்கு. அது ஒரு குரான் விளக்கம் தான் உண்மையில். ஒரு வித்தியாசப்பட்ட ஒழுங்குல குரானுக்கு விளக்கம் சொன்னாங்க. புத்தகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தா எனக்கு எத்தனை நம்பர் ஞாபகம் இல்லை, நிறைய ஒவ்வொரு பக்கத்துலேயும் நிறைய குரான் வசனங்களோட நான் போகும். முழுக்க வாய்ச்சி முடிச்சோன்னா குரானை பற்றி விளங்கின மாதிரி இருக்குமா, ஃபுல்லாக வாய்ச்சி முடித்தேன். அப்போ இங்கே என்ன சொல்ல வரேன்டா, அல்லாஹு தாலா குரான் ஒரு பயிற்றுவித்தல் நூலாகத்தான் இறக்கியிருக்கிறார், கோட்பாடு சொல்கிற நூலாக அல்ல. பயிற்றுவித்தல் நூல் ஒழுங்குல தான் அல்லாஹ் அதை இறக்கியிருக்கிறார். அப்போ இஸ்லாம் என்ற கோட்பாட்டை புரியணுமாக இருந்தால் குரானை பற்றி ஒரு ஆழமான அறிவு இருந்து எல்லா ஆயத்துகளையும் ஒன்று திரட்டி பார்க்கக்கூடிய அறிவு பின்னணி உள்ள ஆளுக்குத்தான் கோட்பாடு புரியும். இல்லாத ஆளுக்கு குரானை மட்டும் ஓதி இஸ்லாத்துடைய கோட்பாட்டு ஒழுங்கு இதுதான் புரிஞ்சு கொள்ள கஷ்டம். அதனால் குரான் விளக்கங்களை மட்டும் வாசிக்கிற ஒருவர் அவர் குரானை பற்றிய ஆழ்ந்த அறிவில்லாத ஆளாக இருந்தார், துறை சாராத ஆளாக இருந்தார், சாதாரண பொதுமக்களை பொறுத்தவரையில், இஸ்லாமிய துறை அல்லாதவங்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு கோட்பாட்டை வேறையாக விளங்கப்படுத்தணும். குர்ஆனை மட்டும் படிங்க விளங்கிரும்னு சொல்லலாம், விளங்காது உண்மையில். கோட்பாட்டை புரிஞ்சு கொள்வது கஷ்டம். அந்த வகையில் தான் அல்லாஹு தாலா ஒரு நாளும் குர்ஆனை கோட்பாட்டு ஒழுங்குல ஆக்கல்ல, பயிற்றுவித்தல் ஒழுங்குல ஆக்கியிருக்கிறார். கோட்பாட்டை பயிற்றுவிக்கிறதுக்கான வழியை தான் குர்ஆன் சொல்லும். ஆனால் குர்ஆனை குறிப்பிட்ட ஒழுங்குல திரட்டி பார்த்தால் கோட்பாடு விளங்கும். திரட்டி பார்க்கறதுக்கு அந்த அறிவு இருந்தால் தான் திரட்டலாம், அதான் சிக்கல். ஆயத்துக்களை குறிப்பிட்ட ஒழுங்குல திரட்டி எடுத்துக்கொண்டால் அப்போ கோட்பாடு ஃபுல்லாக வழங்கும். எனவே குர்ஆனை படிக்கிறது எவ்வளோ தூரம் முக்கியமோ, தனியே குர்ஆனை படிக்கிறேன் நான் சொல்கிறேன், தனியே குர்ஆனை படிக்கிறது, குர்ஆனை மட்டும் அந்த தப்சீர் அல்லது குர்ஆனுடைய வசனங்கள் ஒழுங்குல அப்படியே படித்து போகிறது எவ்வளோ முக்கியமோ, அதே போல் குர்ஆன் சொல்கிற கோட்பாட்டை விளங்குறது முக்கியம். குர்ஆன் சொல்கிற கோட்பாடு தான், வேறு யாரும் சொல்கிற கோட்பாடு அல்ல. குர்ஆன் சொல்கிற கோட்பாட்டை விளங்கிக் கொள்வதும் ஆக முக்கியம். அந்த வகையிலையும் ஒருவர் வெறுமனே ஆயத்துகளுக்கான விளக்கங்களை மட்டும் படிப்பது போதும். அவர் இஸ்லாத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு தெளிவுக்கு வாரத்து கட்டாயம் இஸ்லாத்தை கோட்பாட்டு ஒழுங்குமுறையும் விளங்குவது ஆக முக்கியமானது என்றது தான் இங்கே நாங்கள் சொல்ல வரோம். இது இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துறதுக்கு நாங்கள் இப்படி வருவோம். இப்போ நாங்கள் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், பொதுவாக எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும், இஸ்லாம் இந்த பாதையெல்லாம் கொண்டிருக்கிது. கண்டிப்பாக நம்பிக்கைன்னு ஒரு பாதை இருக்குது இஸ்லாத்தில், வணக்க வழிபாடுகள் இன்னொரு பாதை இருக்குது, ஒழுக்கம் இன்னொரு பாதை இருக்குது, சட்டம் இன்னொரு பாதை இருக்குது. இது எல்லாருக்கும் தெரியும், யாருமே இது மறுக்கிற இல்லை. ஆனால் என்ன ஒழுங்குல அது இருக்குது? ஏன் அல்லாஹ் எப்படி ஒழுங்குல சொல்லியிருக்கிறான்? எது முந்தி எது பிந்தி, ஏன் இந்த ஒழுங்குக்கு வந்திருக்குது என்றது தெளிவில்லை. அந்த தெளிவு தான் நாங்கள் சொல்கிற கோட்பாட்டு ஒழுங்கு, இஸ்லாத்துடைய கோட்பாட்டு ஒழுங்குன்னு சொல்கிறோம். உதாரணமாக சொல்லுங்களேன், இப்போ நம்பிக்கை என்று சொன்னால் உண்மையில் என்னென்றால் இதுதான் நம்பிக்கை. இந்த உலகமும் மனித வாழ்க்கைக்குமான விளக்கம் தான் நம்பிக்கை. அப்படி புரிஞ்சு கொள்றது இல்லை பெரும்பாலும், நிறைய பேர் அப்படி விலையும் கொள்றது இல்லை. மனுஷ வாழ்க்கைக்கு என்ன பொருள், இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன பொருள் என்றதுதான் உண்மையில் நம்பிக்கைன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் நம்பிக்கை என்ன பண்ண ஆமந்து பில்லா மலாய்க்கத்தி ஓ குத்துபி ஒரு சொல்லின்னு அப்படி சின்ன வயசில் பாடமாக்கி அப்படியே வந்திருப்போம். அதொரு மனித வாழ்வுக்கும் பிரபஞ்சத்துக்குமான கோட்பாட்டு விளக்கம்னு சொல்லி விளங்கியிருக்க மாட்டோம். ஆனால் குர்ஆன் அப்படித்தான் சொல்லுது. கவனமாக குர்ஆனை வாசித்தா இதைத்தான் குர்ஆன் சொல்லுது.
புக்கை வாய்ச்சோன்னுக்கு அது விளங்கும் உங்களுக்கு. ரெண்டாவது, வணக்க வழிபாடுகள்னா என்னது, ஏன் அல்லாஹ் அதை கடமையாக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சால் தானே வணக்க வழிபாட்டை நாங்கள் சரியாக நிறைவேற்றலாம். என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கோட்பாட்டின் மீது இந்த கோட்பாட்டை மனசில் ஆழமாக பதிக்க வைக்கிறது எப்படி, அதுக்கு தான் அல்லாஹ் வணக்க வழிபாட்டை கடமையாக்கி. வணக்க வழிபாட்டில் கவனமாக ஈடுபடுகின்ற ஒருவருக்கு அல்லாஹை பற்றிய நம்பிக்கையும் மர்ம நாளை பற்றிய நம்பிக்கையும் நல்லா அதிகரிக்கும். அதனால் ஆரம்ப கால பிரிவில், மக்கால ஆரம்ப கால பிரிவில் அல்லாஹ் தஹஜ்ஜத்தை நீண்ட நேரத்துக்கு கடமையாக்குறதுக்கு காரணம் அது. அப்போ எனவே வணக்க வழிபாடுகள் என்பவை பிரபஞ்சம் மனித வாழ்வு பற்றிய விளக்கத்தை உள்ளத்தில் ஆழ பதிப்பதற்கான ஒரு வழிமுறை. அதுதான் உண்மையில் வணக்க வழிபாடு. சும்மா வெறும் இந்த என்ன சொல்கிற பக்தி ரீதியான ஒரு விஷயம் அல்ல அது, அல்லது சம்பிரதாயபூர்வமான ஒரு விஷயம் அல்ல அது. ரெண்டு. மூணாவது, இந்த ரெண்டுடையும் முதலாவது விளைவு என்னது? அதுதான் ஒழுக்கம். அப்படி ஒரு மனுஷன் இறை நம்பிக்கை கொண்டவனாகவும் நல்ல ஆழ்ந்த வணக்க வழிபாட்டில் ஈடுபடவனும் இருந்தால் அதன் விளைவாக முதலாவது என்ன வருமெண்டா, நல்ல ஒழுக்கமுள்ள மனுஷனாக அவன் மாறுவான். அடுத்தவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், ஏமாற்ற மாட்டான், நல்ல வாய்மை உள்ள மனுஷனாக இருப்பான், நேர்மை உள்ளவனாக இருப்பான். இப்படி எல்லாம் அவன்கிட்ட வரும். இதன் விளைவாக அப்போ இந்த கோட்பாட்டின் முதல் விளைவு ஒழுக்கம். இது ஆக முக்கியமான பாதை. அப்போ எனவே ஒரு முஸ்லீம் இப்படி புரிஞ்சு கொண்டிருந்தால், குர்ஆன் இந்த ஒழுங்குலான் இருக்குன்னு புரிஞ்சு கொண்டிருந்தால், முதலாவது என்ன பார்ப்பாண்டால், எப்படி முஸ்லீம்களுக்கு மத்தியில் இந்த நம்பிக்கையை ஆழமாக பதிக்கலாம், எப்படி அந்த நம்பிக்கையை ஆழமாக பதிப்பதற்கு வணக்க வழிபாடுகள் எப்படி நாங்கள் மக்களுக்கு கொடுக்கலாம், வணக்க வழிபாடுகள் எப்படி பயிற்றுவிக்கலாம் அப்படின்னு பார்ப்பான். இயல்பாக அது சரியாக வந்தால் இயல்பாக அவன் நல்ல ஒரு மனுஷனாக இருப்பான், நல்ல மனுஷத்தன்முள்ள மனுஷனாக அவன் இருப்பான். அவனுக்கு பெரிய சட்டங்கள்லாம் போட்டு ஆளா நல்லா வாழுன்னு சொல்ல தேவையில்லை. சட்டம் என்ன செய்யுமெண்டா, இந்த கோட்பாட்டுன்னு ஒரு நடைமுறை வடிவம் தான் அது. கோட்பாடு ஏற்கனவே சொன்ன இந்த கோட்பாடு ஒழுக்கமாக வழிபடும். அதை நெறிப்படுத்துறதுக்கு தான் சட்டங்கள் இருக்கு. சட்டங்கள் இருக்கிறது, அதை நெறிப்படுத்த. இது அநியாயம், இதை நீ செய்யாதே, ஹராம், இது செய்யக்கூடிய ஒன்று அடுத்தவங்களுக்கு நயம் பழக்கம், எனவே அது வாஜிபு. இப்படி நாங்கள் சொல்லுவோமே சட்டங்கள். அந்த சட்டங்கள் இந்த ஒழுக்க வரம்புகளை நடைமுறையில் பிரயோகிப்பதற்கான வரையறைகள் நாங்கள் சொல்லுவோம். அப்போ இப்படி பார்க்குற நேரத்தில் எல்லா நிலங்கள்லேயும் சமூகங்கள்லேயும் நடைமுறையாகும் அமைப்பில் தான் அல்லாஹு தாலா இஸ்லாத்தை அமைச்சிருக்கிறான்னு எங்களுக்கு வழக்கம்.
முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருந்தால் தான் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தலாம், முஸ்லீம்களுக்கு அரசாங்கம் ஒன்று இருந்தால் தான் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தலாம். என்று இது எல்லாத்துக்கும் அப்பால் நாங்கள் இப்படி விலையும் கொண்டோமாக இருந்தால், இந்த ஒழுங்குல விலையும் கொண்டோமாக இருந்தால், இப்போ கண்டிப்பாக எல்லா சமூகங்கள்லையும் எல்லா சூழல்லையும் எல்லா வகையான சூழல்லையும் அதை நடைமுறைப்படுத்துவது சாத்தியம்னு சொல்லி எங்களுக்கு விளங்கும். இப்போ ஆனால் ஒரு சிக்கல் ஒன்று என்னென்னா, குறிப்பிட்ட ஒரு சமூக நிலை காரணம், இது வரலாற்றில் எல்லா காலப்பிரிவுகளும் நடக்குது. காரணமாக இஸ்லாத்தில் ஒரு பகுதிக்கு மட்டும் அழுத்தம் கொடுக்கிற ஒரு நிலைமை ஒன்று தோன்றேன். உதாரணமாக உங்களுக்கு தெரியுமாய்க்கும், இந்த கொஞ்சம் காலத்துக்கு முந்தி, இப்போ அந்த நிலைமை நீங்கிட்டது, கொஞ்சம் காலத்துக்கு முந்தி இஸ்லாம்னு சொன்னால் இந்த வணக்க வழிபாடுகளும் அதோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஒரு வகையான நம்பிக்கை இருந்தது முஸ்லீம்களுக்கு மத்தியில். அப்போ இஸ்லாம் ஒரு சம்பூர்ண வாழ்க்கை திட்டம்ன்ற கருத்தை அழுத்தம் கொடுத்து வழங்கப்படுத்த வேண்டி வந்தது. அப்போ அந்த பகுதிக்கு மட்டும் அழுத்தம் கொடுத்து அதை பேசுகிறது எழுதுறது கூட பேத்துது. அப்போ என்ன நடந்துட்டா இந்த ஓர்டர் கொஞ்சம் குழம்பிட்டுது. முதலா நம்பிக்கை, ரெண்டாவது வணக்க வழிபாடு, மூணாவது ஒழுக்கம், இந்த ஓர்டர் குழம்பிட்டு. அந்த இஸ்லாம் ஒரு சம்பூர்ண வாழ்க்கை திட்டம் என்ற கருத்துக்கு அது ஒரு பொருளாதாரத்தையும் பேசும், அரசியலையும் பேசும், சமூக வாழ்க்கையும் பேசும், குடும்பத்தையும் பேசும், இது எல்லாத்தையும் பேசுகிற ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம் சொல்கிற கருத்தை மட்டும் கூட வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்ல வேண்டிய நிலைமை ஒன்று ஒரு காலப்பிரிவில் இருந்தது. அதே மாதிரி அரபு உலகங்களில் அல்லது இஸ்லாமிய நாடுகளில் இந்த சட்டமியற்றுகின்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது என்ற கருத்தை வலுப்படுத்தி சொல்ல வேண்டி வந்தது. காரணம் என்றால் அந்த நேரம் மதச்சார்பற்ற ஆட்சி அமைப்புகள் இருந்தாங்க, இன்றைக்கும் அப்படித்தான் இருந்தது. அப்போ அதை நீக்கணும், மக்களுக்கு அந்த கருத்து விளங்கணும், இஸ்லாமிய சட்டத்துக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று அது கூட அழுத்தம் கொடுத்து வழங்கப்படுத்த வேண்டிய சூழல் இருந்தது. இப்படி ஒவ்வொரு காலப்பிரிவிலையும் அந்த குறிப்பிட்ட சூழ்நிலையின் காரணமாக குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு கூட அழுத்தம் கொடுத்து வழங்கப்படுத்த வேண்டி வரும். இந்த புக்கு என்ன செஞ்சிருக்குண்டா, இந்த நூல் விளங்கப்படுத்தி இருக்கிற ஒழுங்குல இஸ்லாம் எப்படியான ஒழுங்கில் இருக்கிறோ அப்படியே போயிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்பிக்கை தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி யாருமே அதுக்கு அதில் மாற்று கருத்தோண்டு இருக்காது. அல்லாஹ்வை நம்புறது, மறும நாள் நம்புறது, மலக்குகள் நம்புறது, இந்த அந்த 6 நம்பிக்கைகள் தான் ஆக ஃபஸ்ட் என்றதை யாருமே மறுக்க மாட்டோமே. அப்போ அது தான் கூட அழுத்தம் கொடுக்கணுமென்றதையும் யாரும் மறுக்க மாட்டோம். இந்த புத்தகம் என்ன செஞ்சிருக்குன்னா அதை செஞ்சிருக்கு. ஏன் அப்படி செஞ்சதென்றால், ஒரு நாளும் ஒரு முஸ்லீமை நல்ல நடத்தியுள்ளவனாக மாற்றணுமாக இருந்தால் கண்டிப்பாக நம்பிக்கை பகுதி அவன்கிட்ட ஆழமாக பதியணும்.
அது கூட நாங்கள் அழுத்தம் கொடுத்துருக்குறோமான்னு திருப்பி எங்களை பார்த்தா எங்களோட பள்ளி, எங்களோட மதரசா, எங்களோட குர்ஆன் மதரசா, எங்களோட மற்ற என்ன இந்த எல்லா நிறுவனங்கள்லேயும் நம்பிக்கை பகுதிக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்குறோன்னு பார்த்தால் உண்மையில சரியான குறவு. அந்த பகுதிக்கு அழுத்தம் கொடுக்கறது சரியான மாதிரி குறவு. ரெண்டாவது, நாங்கள் வணக்க வழிபாடு பகுதிக்கு வருவோம். வணக்க வழிபாடு பகுதியில் தொழுகைக்கு தொழுங்கோன்னு சொல்கிறதுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கு, அது சரி. அல்லது நோன்பு பிடிங்கோன்னு சொல்கிறதுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கு. ஆனால் உயிரோட்டமாக தொழுதல், உயிரோட்டமாக நோன்பு பிடிச்சல்ன்றது அழுத்தம் பெறவே இல்லை. உயிரோட்டமாக தொழுதல், உயிரோட்டமாக நோன்பு பிடித்தல் இல்லாட்டி அது நோன்பும் அல்ல, தொழுகையும் அல்ல உண்மையில் குர்ஆன்ட கருத்துப்படி. அப்போ எனவே இந்த புத்தகம் அந்த ரெண்டுக்கும் கூட அழுத்தம் கொடுத்துருக்கு. கடைசிக்கு அதன் விளைவாக மனிதனிடத்தில் ஒழுக்க வாழ்வொன்று தோன்றுதா என்றதை இந்த பாதை சொல்கிறார். இந்த மூணும் சரியாக அமைஞ்சிட்டால் சட்டம் அது தூண்டினாலும் சட்டம் இருந்தாலும் இல்லாட்டியும் மனிதன் செய்வான். உதாரணமாக வச்சுக்கொள்ளுங்களேன், இப்போ தொழுகிறது வாஜிபு, அது நீங்கள் தொழாட்டி அரசாங்கம் இப்படியெல்லாம் தண்டிக்கும் என்ற ஒரு சூழ்நிலை சிறுபான்மையினருக்கு இல்லை. தொழாட்டி யாரும் கேட்க போகிறதில்ல, யாரும் தண்டிக்க போகிறதில்ல, யாரும் பிடிச்சுன்னு போக வேண்டிய அவசியமும் இல்லை, அப்படி ஒன்று இல்லை. யாருக்கும் தெரியாமல் தொழாமே மீக்கேலும் காண்ற நேரத்துக்கு மட்டும் தொழுவிட்டு மற்ற நேரங்களில் தொழாமையும் தரல, ஒருத்தருக்கும் தெரியாமல் நோன்பு பிடிக்காமல் மீக்கேலும். ஆனால் ஏன் முஸ்லீம்கள் பெரும்பாலும் அப்படி செய்யறில்லைண்டா அந்த இறை பயன்தான் உண்மையில் காரணம். எனவே சட்டங்கள் பின்னால் வரும். உண்மையில் சமூக சூழலுக்கு ஏற்ப சட்டங்களை முழுமையாக பின்பற்றுறது, குறைய பின்பற்றுறது வித்தியாசப்படும். உதாரணமாக நாங்கள் சிறுபான்மையாக வாழ்ந்தால் எல்லா சட்டங்களையும் 100% பின்பற்றுறது சாத்தியமில்லை, அதில் கொஞ்சம் தளர்வுகள் இருக்கும். அப்போ எனவே இந்த வகையில் ஆனால் இதுக்கு ஒரு நாளுமே சிறுபான்மை பெரும்பான்மை இல்லை. நம்பிக்கை, வணக்க வழிபாடு, ஒழுக்கம், இந்த மூணுக்கும் சிறுபான்மை பெரும்பான்மை இல்லை. எனவே இந்த வகையில் இந்த கருத்துக்கு அழுத்தம் கொடுத்து தான் இந்த புத்தகத்தை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். எனவே இந்த புத்தகத்தை ஃபுல்லாக ஒருவர் படித்தால் அவருக்கு இஸ்லாத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு தெளிவும், திரும்ப குரானை பார்க்குற நேரம் இந்த புத்தகத்தில் பின்னணியிலிருந்து பார்க்குற ஒரு ஒழுங்கும் அவர்கிட்ட வரும். அதுதான் உண்மையில் சரியான ஒரு பார்வையாக அமையும். டைம் முடிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். உங்களுக்கு வேறு என்னவாலும் கேட்கணுமெண்டா சொல்லுங்க.